Suriya நடிப்பின் நாயகன் suriya. அதாவது சூர்யாவோட ப்ராஜெக்ட்லாம் வேறு லெவலுக்கு இருக்கும். அவருடைய கதாபாத்திரமும் சரி, அவர் தேர்ந்தெடுத்த கதையும் சரி, தமிழ் சினிமாவோட அடுத்த பாய்ச்சலாக இருக்கும். அது வந்து அவருடைய நந்தால வந்து சொல்லலாம். நந்தா, மௌனம் பேசியது, அப்படி இப்படின்னு காக்க காக்க, கஜினி, ஏழாம் அறிவு, வாரணம் ஆயிரம், எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து suriya அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்து பண்ணியிருக்காரு. அவரும் அந்த படங்கள் ஹிட்டாக ஹிட்டாக மேலே மேலே வளர்ந்தார். ஆனால் யாரு கண்டுபிடிச்சோ தெரியல, கடந்த ஒரு 10-12 வருடங்களாக பார்த்தீங்கன்னா தோல்வி மேல் தோல்வி. நம்ம சூரரை போற்றும் ஜெய்பீம் ஹிட்டானாலும் கூட அது ஓடிடி படங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் போயிடுச்சு. இப்போது kanguva தோல்வி, ரெட்ரோ வந்து ஒரு நல்ல வெற்றி படம். ஸோ இதெல்லாம் இருந்தும் கூட சூர்யாவுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தேவைப்பட வேண்டிய சூழல் இருக்குது. இந்த நேரத்தில் அவருடைய 2D entertainment வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நல்ல படங்களை மட்டுமே தயாரிச்சிருந்தாங்க. மகளிர் மட்டும் மாதிரியான படங்கள், 36 வயதில் மாதிரியான படங்கள், ஜோதிகா நடிக்கக்கூடிய படங்கள் மட்டும். ஆனால் இன்றைக்கி வந்து சூர்யாவோட படங்களையும் தயாரிக்க ஆரம்பித்தாங்க. நம்ம கார்த்தியை வச்சும் தரம் தயாரிக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக மெய்யழகெல்லாம் 2D entertainment வந்த ஒரு தரமான படம். ஆனால் இதுவும் யாரு கண்டுபிடிச்சோ தெரியல, இந்த 2D entertainment நிறுவனம் இப்போதைக்கு கிடையாது அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாங்களாம். ஸோ அதுதான் பயங்கர ஷாக்காக இருக்குது எல்லாருக்கும். அதாவது அவங்க கார்த்தியோட கால்ஷீட் கேட்டுப்பாங்க போல். கார்த்தி என்னன்னு தெரில, என்ன காரணத்தாலும் தெரில, அண்ணனுக்கே கால்ஷீட் தரமாயிட்டாரா என்னன்னு தெரில, அந்த ப்ராஜெக்ட் பண்ணல. இப்போது 2D entertainment படங்கள் பண்ண வேணாம் இப்போதைக்கு அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாங்களாம். சரி ஓகே, முடிவு எடுத்துட்டாங்க எல்லாம் ஓகே. ஆனால் அங்கே வேலை செய்யங்களுக்கு சம்பளம்னு ஒன்று கொடுக்கணுமா இல்லையா, அதையும் கொடுத்து தான் இருந்தாங்களாம். ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேலையை விட்டு நின்றுக்குங்க, வேறு எங்கேயோ ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்ல அங்கிருந்த ஊழியர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்களாம். சார் 2D entertainment ஒரு பாரம்பரியமாக அந்த கம்பெனி தொடரும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். திடீர்னு இப்போ நீங்கள் அனுப்பணும்னா நாங்கள் என்ன சார் பண்ணுறது, அதுவும் சம்பளம் மட்டும் தான் வாங்கியிருக்கோம், இவ்வளோ நாள் இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய அமௌண்ட் பே பண்ணால் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு நீங்கள் வெளியே போக சொன்னால் நாங்கள் ஏசா போன்னு நம்ம ஊழியர்கள்லாம் ரொம்பவே கண் கலங்கிட்டாங்களாம். ஸோ இது வந்து சூர்யாவுக்கு தெரியாதுங்கிறாங்க இந்த விஷயம். ஸோ suriya காதுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டை வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா கொஞ்சம் கேப் விட்டு 2D entertainment மீண்டும் ஒரு பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது நடந்தாலும் நல்லதே நடக்கட்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆசையும் கூட. ஸோ 2D entertainment நிறுவனம் தயாரித்த படங்களையே உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.